அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பாலிட்டி வகுப்பில் ராஜ்யசபாவுடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிறத மட்டும் பார்க்க போகிறோம். முந்தைய வகுப்பில் ராஜ்யசபானா என்ன, அதில் உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க, உறுப்பினர்களின் தகுதி என்ன, பதவிக்காலம் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த வகுப்பில் ராஜ்யசபாவுடைய அதிகாரம் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆரம்பத்திலிருந்து என்ன சட்டம் போட்டாங்க, சட்டம் எப்படி படிப்படியாக வளர்ச்சி அடைஞ்சதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா அந்த ஒட்டுமொத்த வீடியோக்களுடைய பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இன்றைக்கி ராஜ்யசபாவுடைய அதிகாரத்தை மட்டும் பார்க்க போகிறோம். இந்த ராஜ்யசபா, அதாவது மாநிலங்களவையுடைய அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகாரத்தை நம்ம மூன்று வகையாக பிரித்து தான் பார்க்க முடியும். ஏன் மூணு வகையாக பிரித்து பார்க்குறாங்க அப்படின்னா, சில இடங்களில் மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் பவரு ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேருக்கும் பவர் ஈவன் பவர் தான், ரெண்டு பேரும் ஈவன் தான் அப்படிங்கிற மாதிரி சில இடங்கள்ல இருக்குது. இன்னும் சில இடங்களில் ரெண்டு பேருக்கும் பவர் வந்து ஈவனாக இல்லை. சில இடங்களில் லோக்சபாவுக்கு பவர் அதிகமாக இருக்குது, சில இடங்களில் ராஜ்யசபாவுக்கு பவர் அதிகமாக இருக்குது. ஸோ அந்தந்த இடங்கள் எது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூன்றாவது, மாநிலங்களவை ராஜ்யசபாவுக்கே உரிய சிறப்பு அதிகாரங்கள் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அப்போ மாநிலங்களவையுடைய அதிகாரம் அப்படின்னு பார்த்தா அதை மூன்று வகையாக பிரித்து தான் பார்க்க முடியும். மூன்று வகையாக பிரித்து தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். முதல்ல பார்க்கறது மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் எந்தெந்த இடங்களில் சம அளவில் பவர் இருக்குது, ரெண்டு பேருக்கும் எந்த இடத்துல அதிகாரம் சமமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சமமான அதிகாரம் அப்படின்னு பார்த்தா சில இடங்களை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க போதும். ஒரு சட்ட முன்வரைவு கொண்டு வராங்க, ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்கன்னா அதை கொண்டு வர்றதுக்கும் அதை நிறைவேற்றம் பண்ணுவதற்கும் ரெண்டு பேருக்குமே பவர் ஈவனாக தான் இருக்குது. ஒரு சட்ட திருத்தத்தை மாநிலங்களவை ராஜ்யசபாவிலையும் கொண்டு வரலாம், லோக்சபாவிலையும் கொண்டு வரலாம், எங்கே வேணால் கொண்டு வரலாம். ரெண்டு பேருமே பர்மிஷன் கொடுத்தாதான் அதை சட்டமாக மாற்ற முடியும். இல்லைன்னா மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அப்போ அந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே பவர் ஈவனாக தான் இருக்குது. அதே மாதிரி இந்திய அரசுடைய தொகுப்பு நிதின்னு இருக்குதுங்க. இந்திய அரசுக்குன்னு சொல்லிட்டு தொகுப்பு நிதி இருக்குது. அதுலேருந்து பணத்தை எடுத்து செலவு பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முன் வரைவு, ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றாங்கன்னா அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றதுக்கும் நிறைவேற்றம் பண்ணுவதற்கும் ரெண்டு பேருக்குமே ஈவன் பவர் இருக்குது. ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாதான் அந்த வந்து சட்டமாக மாறும். அப்போ தான் பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியும். அப்போ அந்த இடத்துல ரெண்டு பேருக்குமே பவர் ஈவனாக தான் இருக்குது. அதே மாதிரி குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கிறது, இந்த மாதிரி தேர்தலில் ரெண்டு பேருக்குமே பவர் ஈவனாக தான் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேர்த்தையும் பதவி நீக்கம் பண்ணணும்னாலும் ரெண்டு பேருக்குமே ஈவன் பவர் இருக்குது. ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டாதான் குடியரசுத் தலைவரையும் துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுக்க முடியும். ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாதான் அவங்கள பதவி விட்டு நீக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கவனிச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா, துணை குடியரசுத் தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படிங்கிற தீர்மானத்தை கொண்டு வரணும்னா அந்த தீர்மானத்தை முதல்ல மாநிலங்களவையில் தான் கொண்டு வர முடியும். மாநிலங்களவையில் தான் கொண்டு வரணும்.
மாநிலங்களவை என்ன பண்ணணும்? அதை சிறப்பு பெரும்பான்மையோட ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு மக்களவைக்கு அனுப்புவாங்க. மக்களவை சாதாரண பெரும்பான்மையோட ஏற்றுக்கிட்டா கூட போதும், துணை குடியரசுத் தலைவரை பதவியிலிருந்து நீக்கலாம். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், இந்திய தலைமை தேர்தல் ஆணையர், இந்தியாவுடைய தலைமை கணக்கு தணிக்கையாளர், இவங்களை போஸ்ட்டை விட்டு தூக்கணும் அப்படின்னாலும் ரெண்டு பேருக்குமே ஈவன் பவர் இருக்குது. மக்களவையும் ஒத்துக்கணும், மாநிலங்களும் ஒத்துக்கணும். ஒத்துக்கிட்டாதான் இவங்களை போஸ்ட்டை விட்டு தூக்க முடியும். அதே மாதிரி குடியரசுத் தலைவருடைய மூன்று விதமான அவசர நிலைகள் நம்ம எல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? மத்திய அவசர நிலை, மாநில அவசர நிலை, நிதி நெரு நெருக்கடின்னு படிச்சிருப்போம் இல்லையா? அந்த மூன்று விதமான அவசர நிலையை குடியரசுத் தலைவர் கொண்டு வராரு அப்படின்னா அதற்கு மக்களவையும் மாநிலங்களவையும் ஒப்புதல் அளிக்கணும். அளிச்சாதான் கொண்டு வர முடியும். இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒரு சின்ன கொஷின் மட்டும் வைக்கிறேன். மத்திய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடி, இதை பற்றி சொல்லக்கூடிய சரத்து என்ன? சரத்து என்ன? எத்தனை முறை கொண்டு வந்திருக்காங்க? இந்த தகவல் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை பேர் மறக்காமல் நல்லா படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நானும் பார்க்குறேன். அடுத்தது பிரதமர் மற்றும் அமைச்சர்கள். பிரதமரை தேர்வு பண்ணுறது, அமைச்சர்களை தேர்வு பண்ணுறது அப்படின்னாலும் ரெண்டு பேருக்குமே ஈவன் பவர் இருக்குது. ஒருத்தரை பிரதமராக தேர்ந்தெடுக்கணும்னா அவரை லோக்சபாவிலிருந்தும் தேர்ந்தெடுக்கலாம், ராஜ்யசபாவிலிருந்தும் தேர்ந்தெடுக்கலாம். அமைச்சராக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னா அவரை மக்களவையிலையும் தேர்ந்தெடுக்கலாம், மாநிலங்களவையிலிருந்தும் தேர்ந்தெடுக்கலாம். ரெண்டு அவையில் எங்கிருந்து வேண்டுமானாலும் தேர்வு செய்யலாம். அதற்கு முழு அதிகாரம் இருக்குது. ஆனால் ஒரு முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கவனிங்க. எந்த அவையிலிருந்து அமைச்சர்களும் பிரதமர்களும் தேர்வு செய்யப்பட்டிருந்தாலும் அவங்க யாருக்கு பொறுப்பானவங்கன்னா மக்களவைக்கு பொறுப்பானவங்க. மக்களவை கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லித்தான் ஆகணும். நிதிக்குழு ஏதாவது அறிக்கை கொடுக்குறாங்க, ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி அவங்க ஏதாவது அறிக்கையை கொடுக்குறாங்க, மத்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் அவர் ஏதாவது அறிக்கை கொடுக்குறாருன்னா அந்த அறிக்கையை விவாதம் பண்ணுறதுக்கு ரெண்டு பேருக்குமே பவர் இருக்குது. லோக்சபாவும் விவாதிக்கலாம், ராஜ்யசபாவும் விவாதிக்கலாம். அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் மற்றும் ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் யூபிஎஸ்சி, யூபிஎஸ்சியுடைய அதிகாரம், உச்ச நீதிமன்றத்துடைய அதிகாரம், அந்த அதிகாரத்தை அதிகப்படுத்தும் விஷயங்களில் ரெண்டு பேருக்குமே பவர் இருக்குது. அதிகப்படுத்தலான்னா லோக்சபாவும் முடிவெடுக்கலாம், ராஜ்யசபாவும் முடிவெடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான இடங்களில் மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் பவர் அப்படின்னு பார்த்தா ஈவனாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குமே ஒரே பவர் தான். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு பேருக்குமே எந்தெந்த இடத்துல பவர் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மக்களவைக்கும் மாநிலங்களவைக்கும் எந்தெந்த இடத்துல பவர் வந்து சரியாக இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் முதல் விஷயமாக பார்க்குறது வந்து நிதி முன்வரைவு, நிதி மசோதா. நிதி மசோதா கொண்டு வர்றாங்கன்னா அந்த இடத்துல மக்களவைக்கு தான் அதிகமான பவர் இருக்குது, மாநிலங்களவைக்கு பவர் இல்லை. ஏன் பவர் இல்லை அப்படின்னா இந்த நிதி மசோதா இருக்குது பார்த்தீங்களா, இதை மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வரணும்னா மக்களவையில் தான் கொண்டு வர முடியும். மக்களவையில் நிறைவேற்றம் பண்ணி அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, மாநிலங்களவைக்கு அனுப்புவாங்க.
சரி, மாநிலங்களவைக்கு வந்துருச்சு. அந்த நிதி மசோதா மீது மாநிலங்களவை விவாதம் நடத்தலாம், ஏதாவது டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் அதில் திருத்தமோ அதை நிராகரிக்கவோ முடியாது. அது திருத்தம் பண்ணவும் முடியாது, நிராகரிக்கவும் முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்று, பதினாலு நாட்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டுறலாம். அப்படி பதினாலு நாட்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சட்டமாக மாறிடும். இல்லை பதினாலு நாட்களுக்குள்ள இதையெல்லாம் நீங்கள் திருத்தம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பரிந்துரையோட சில ரெக்கமெண்டேஷனோட என்ன பண்ணலாம், திரும்பவும் மக்களவைக்கு அனுப்பலாம். ஆனால் அதை மக்களவை என்ன பண்ணலாம், ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமையும் போகலாம். அப்போ பதினாலு நாள் வரைக்கும் தான் டிலே பண்ண முடியும். ஆனால் அதை வந்து திருத்தம் செய்யும் அதிகாரம் மாநிலங்களவைக்கு இல்லை. மக்களவைக்கு தலைவராக இருப்பவர் சபாநாயகர், மாநிலங்களவைக்கு தலைவராக இருப்பவர் துணை குடியரசுத் தலைவர். இந்த ரெண்டு பேருமே பார்த்தா கிட்டத்தட்ட சபாநாயகர்கள் தான். ஆனால் ஒரு மசோதாவை பண மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னா மக்களவை சபாநாயகர்கிட்ட மட்டும்தான் இருக்குது. லோக்சபை சபாநாயகர் மட்டும்தான் அது பண மசோதாவா சாதாரண மசோதாவா என்பதை தீர்மானிக்க முடியும். மேலவையுடைய தலைவரான துணை குடியரசுத் தலைவர் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியாது. அதே மாதிரி இரண்டு அவைகளுடைய கூட்டு கூட்டம் கூட்டப்படுதுன்னா அந்த நேரத்தில் மக்களவை சபாநாயகர் தான் ரெண்டு அவைக்கும் தலைமை வகிப்பார். இந்த கூட்டு கூட்டத்தின் போது ஏதாவது வாக்கெடுப்பு நடத்துகிறாங்கன்னா அப்போ மக்களவை நிலைப்பாடே வெற்றி பெறும். மக்களவை என்ன முடிவு பண்ணுதோ அதுதான் நடக்கும். ஏன்னு கேட்டால் மக்களவையில் உறுப்பினர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க. ஆனால் மேலே மாநிலங்களவைன்னு பார்த்தா இரநூத்தம்பது பேர் தான் இருப்பாங்க. ஸோ மக்களவை என்ன முடிவெடுக்குதோ அதுதான் நடக்கும். மாநிலங்களவை நிதிநிலை அறிக்கை மீது விவாதம் நடத்தலாம், ஆனால் அதற்கான வாக்கெடுப்பில் கலந்துக்க முடியாது. இது மக்களவைக்கு மட்டுமே இருக்கிற சிறப்பு உரிமை தான். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போ தேசிய அவசர நிலை வந்து அமுலில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிற மசோதாவை கொண்டு வர்றாங்கன்னா அதை மக்களவையில் மட்டும்தான் அறிமுகப்படுத்த முடியும். முக்கியமான பாயிண்ட் கவனிங்க, தேசிய அவசர நிலையை நீக்கும் தீர்மானத்தை எங்கே கொண்டு வர முடியும்? மக்களவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். கொண்டு வரப்பட்டு பிறகு ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு அமைச்சருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வராங்க அப்படின்னா அதை மக்களவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும், மாநிலங்களவை மேற்கொள்ள முடியாது. மாநிலங்களவையில் கொண்டு வர முடியுமா? கொண்டு வர முடியாது. நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது மக்களவையில் மட்டும்தான் கொண்டு வர முடியும். மாநிலங்களவையுடைய சிறப்பு அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, மாநிலங்களவைக்குன்னு சொல்லிட்டு இரண்டு பிரத்யேகமான தனித்துவமான அதிகாரங்கள் இருக்குது. ரெண்டே ரெண்டு சிறப்பான பவர் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தொம்போது. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஒம்போதாவது பிரிவை யூஸ் பண்ணி மாநில பட்டியலில் நாடாளுமன்றம் சட்டம் இயற்ற அதிகாரம் அளிக்கலாம்.
அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு மூணு பட்டியல் இருக்குது. இதில் பொதுப்பட்டியல் மீது மத்திய அரசும் மாநில அரசு ரெண்டு பேருமே சட்டம் போடலாம். அதுவே மத்திய பட்டியல் மீது மத்திய அரசு சட்டம் போடும், மாநில பட்டியல் மீது மாநில அரசு சட்டம் போடும். ஆனால் இந்த ராஜ்யசபா வந்து சட்டப்பிரிவு இரநூத்தி நாற்பத்தொம்போது அடிப்படையில் பர்மிஷன் கொடுத்தா மாநில பட்டியல் மீது கூட நாடாளுமன்றம் என்ன பண்ணலாம், சட்டம் போடலாம். அதற்கான அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? ராஜ்யசபாட்ட இருக்குது. சட்டப்பிரிவு முந்நூற்றி பன்னெண்டை யூஸ் பண்ணி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பொதுவான உருவாக்கம் செய்ய நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் அளிக்கலாம். அதாவது இப்போ இருக்கிறது யூபிஎஸ்சி. யூபிஎஸ்சி வந்து மத்திய அரசுக்குன்னு சொல்லிட்டு ஆட்களை தேர்வு பண்ணிட்டு இருக்கு. மாநில அரசுக்கு அப்படின்னு சொல்லிட்டு tnpsc மாதிரியான அமைப்புகள் இருக்குது. ஆனால் ராஜ்யசபா மனசு வச்சா சட்டப்பிரிவு முந்நூற்றி பன்னெண்டை யூஸ் பண்ணி எதுக்கு தனித்தனியாக வந்து தேர்வாணையத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு தேர்வாணையத்தை உருவாக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை உருவாக்கம் செய்ய நாடாளுமன்றத்துக்கு பவரை கொடுக்கலாம். நாடாளுமன்றத்துக்கு பவரை கொடுக்கலாம். அப்போ அந்த அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? ராஜ்யசபாவிட்ட இருக்குது. அப்போ இந்த ரெண்டு இடங்களில் ராஜ்யசபா வந்து சிறப்பான அதிகாரத்தை வச்சிருக்கு. இந்த மேற்கண்ட அதிகார வகை அடிப்படையில் பார்க்கும் பொழுது அமெரிக்காவிலிருந்து தான் இந்த மாநிலங்களவை அப்படிங்கிறத எடுத்திருக்காங்க. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற மேலவையை வந்து, அதாவது செனட் அவைங்கிறது வந்து அங்கே அதிகாரம் அதிகமாக இருக்கும், அது வைக்கிறதா சட்டங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்தியாவில் இருக்கிற மேலவை அப்படி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இந்த மாநிலங்களவையானது நிதி விவகாரம், அமைச்சர் மீதான கட்டுப்பாடு, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் பவர் கம்மியாக இருக்கே தவிர மற்ற இடங்களில் எல்லா இடத்துலையுமே வந்து மக்களவைக்கு ஈவனான அதிகாரத்தை வச்சிருக்கு. இந்த விஷயங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது மக்களவையை மட்டும் வச்சுக்கலாமே, ஏன் மாநிலங்களவையை வச்சுக்கிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு எல்லாருக்கும் தோணலாம். ஆனால் மாநிலங்களவை அப்படிங்கிறதும் சில இடங்களில் முக்கியமாக தேவைப்படுது. எதுக்கு தேவைப்படுது அப்படின்னா, மக்களவையில் ஒரு சட்டத்தை போடுறாங்கன்னா அந்த சட்டம் அவசர கதியாகவும் குறைபாடுகளோடவும் கவனமின்றியும் அந்த சட்டத்தை போட்டு பாஸ் பண்ணி அமைச்சிருவாங்க. ரெண்டாவது ஸ்டெப்பில் மாநிலங்களவை இருக்கிறதுனால அந்த சட்டத்தை டிஸ்கஸ் பண்ணி அது சிறப்பான சட்டமா, நல்ல சட்டமா, அதில் குறைபாடு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த சட்டத்தை சிறப்பான சட்டமாக மாற்றுவதற்கு இந்த மாநிலங்களவை அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சிலரால் வந்து நேரடியாக தேர்தலை சந்திக்க முடியாது. இப்போ உதாரணமாக சொல்லணுன்னா சில விளையாட்டு நிபுணர்கள், கலை அறிஞர்கள், இலக்கிய வல்லுநர்கள், விஞ்ஞானிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து தேர்தலை நின்று போட்டியிட்டு அங்கே அவைக்கு போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்காது. அப்போ அந்த சமயத்தில் இந்த குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து பன்னெண்டு நபர்களை நியமன உறுப்பினராக போடுறாரு இல்லையா, அப்போ இவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களும் மக்களாட்சியில் பங்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி தராங்க. அப்போ மாநிலங்களவை என்பது இதுக்கும் பயன்படுது. கடைசியாக ஒரே ஒரு பாயிண்டை பார்த்துட்டு முடிச்சுக்குவோம். சட்டப்பிரிவு நூற்றி இருபது, இதை பற்றி டுவெல்த் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாடாளுமன்றத்துடைய அலுவல் மொழியாக இந்தி மொழியும் ஆங்கில மொழியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிகல் நூற்றி இருபது சொல்லுதுங்க. நாடாளுமன்றத்தில் அலுவல் மொழி அப்படின்னா ஒன்று இந்தி, இன்னொன்று இங்கிலீஷு, ரெண்டு மொழி தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பிரிவு நூற்றி இருபது சொல்லுது. ஆனால் ஆனால் ஒருத்தருக்கு இந்தியும் தெரியல இங்கிலீஷும் தெரியலன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் என்ன பண்ணலான்னா, அவர் தன்னுடைய தாய்மொழியில் பேசலாம். பேசுவதற்கு யார் பர்மிஷன் கொடுக்கணும்னா அவைத்தலைவர், அவைத்தலைவர் பர்மிஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த சட்டப்பிரிவு சொல்லுது. சட்டப்பிரிவு நூற்றி இருபது நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தக்கூடிய மொழி பற்றியது. இதை மட்டும் டீட்டெயிலாக பார்த்துக்கோங்க. இந்த வகுப்பில் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா மாநிலங்களவையுடைய அதிகாரத்தை பார்த்துட்டோம். அடுத்த வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சட்டத்தை எப்படி கொண்டு வர்றாங்க, எப்படி சட்ட திருத்தம் பண்ணுறாங்க, அது எப்படி சட்டமாக மாறுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு புரிஞ்சதா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்கப்பா. ஏகப்பட்ட பேர் பார்க்குறீங்க, ஆனால் உங்களுடைய ஃபீட்பேக் என்ன, உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியாது. உங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுக்க கொடுக்க எங்களுடைய கண்டென்ட்டுடைய குவாலிட்டியை நாங்கள் இன்னும் அதிகப்படுத்திகிட்டே போவோம். அதனால் தயக்கம் இல்லாமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி.